அல்லாஹ் பரக்காத். நம்பர் இருபத்தி ரெண்டு ஆகிஃபா யாக்கூப்.
இருபத்தி மூணு முன்னாடி வாங்க.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. பாலைகளிலும் சோலைகளிலும் பனி படர்ந்த காடுகளிலும் வாழும் ஜீவராசிகள் அனைத்திற்கும் உயிர் கொடுத்து வாழ வைக்கும் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். ஈட்டி முனையில் நிறுத்திய போதிலும் ஈமானை இழக்க மாட்டேன் என்று உரைத்த நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாமும் சலவாத்தும் உண்டாவதாக என்று துவா செய்தவளாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்போது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறையையும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையோடு சற்று ஒப்பிட்டு பார்க்கலாம். முதலில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சில நற்குணங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் உயிர் தோழர்களுக்கு தீமைகளை தவிர்த்து நன்மைகளை மட்டுமே போதித்தார்கள். மக்களை இருளில் இருந்து வெளிச்சத்தின் பக்கம் கொண்டு வந்தார்கள். படைப்பினங்களை வணங்குவதை விட்டு விட்டு படைத்த இறைவன் ஒருவனையே வணங்குமாறு செய்தார்கள். சுருக்கமாக சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெறி தவறி வாழ்ந்து வந்த மனிதர்களின் வாழ்க்கை செம்மையான வழியில் அமைத்துக் கொடுத்தார்கள். அல்லாஹ்வின் மீதும் அவன் தூதர் மீதும் நேசம் வைப்பது நம் ஈமானின் ஒரு பகுதியாகும். சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த மார்க்கத்தை எல்லளவும் பிசகாமல் பின்பற்றியதற்கு காரணம் அல்லாஹ்வின் மீதும் அவன் தூதர் மீதும் கொண்டிருந்த நேசம்தான். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான். குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நபியே, மனிதர்களை நோக்கி கூறுவீராக, நீங்கள் உண்மையாகவே அல்லாஹ்வை நேசிப்பவர்களா நேசிப்பவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள், உங்களை அல்லாஹ் நேசிப்பான், உங்கள் பாவங்களை அவன் மன்னித்து விடுவான். அல்லாஹ் மிகவும் அதிகம் மன்னிப்பவன், அவன் பெரும் கருணையாளவன் ஆவான். அல்லாஹ்வின் மீது நேசம் வேண்டும் என்றால் நாம் அவன் தூதரை நேசிக்க வேண்டும். நபியுடைய வாழ்வை நம்முடைய வாழ்வில் பிரதிபலிக்க வேண்டும். அகிலத்திற்கோர் அருட்கொடையாம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நானிலம் போற்றும் நற்குணவாதியாக திகழ்ந்தார்கள் என்பதை முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் என்ற பாகுபாடின்றி உலக மாந்தர்கள் அனைவரும் அறிவர். நற்குணத்தை பரிபூர்ணமாக்குவதற்காகவே நான் அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து அனுப்பப்பட்டுள்ளேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அவ்வாறே அவர்கள் வாழ்ந்தும் காட்டினார்கள். ஒவ்வொரு மனிதனும் எவ்வாறு நற்குணத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை பல உள்ளங்களில் பதித்து விட்டு சென்றார்கள்.
எவ்வாறு என்றால், ஒரு ஆணுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய இன்னும் அந்த ஆணின் வீட்டின் உள்ளேயும் வெளியையும் அறியக்கூடியவர் மனைவிதான். மனைவி என்பவள் அந்த ஆணின் குணத்தை பற்றி அறிந்து கொள்ள உதவும் முதல் உரை கல்லாவார்கள். உங்களில் சிறந்தவர் உங்கள் மனைவிடம் சிறந்தவரே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவ்வாறே தம் மனைவிமார்களை துணைவியாகவும் தோழியாகவும் தான் நடத்தினார்களே தவிர அடிமைகளாகவோ வேலைக்காரிகளாகவோ நடத்தவில்லை. வீட்டு வேலைகளில் ஒத்தாசை செய்வார்கள். தமது கிழிந்த ஆடைகளை தேய்ப்பார்கள். தமது பழுதுபட்ட செருப்பை தாமே சரி செய்வார்கள். இறை தூதர் என்ற பிரத்யேக அனுமதியால் பல மனைவிமார்களை பெற்றிருந்தும் அவர்களில் ஒருவர் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அதிருப்தி அடையவில்லை. இவ்வளவுக்கும் அவர்கள் அனைவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு செழிப்பான வாழ்க்கையை வாழவில்லை. உணவு, இருப்பிடம் என்ற அடிப்படை தேவைகளில் கூட பற்றாக்குறையான வாழ்க்கையே வாழ்ந்து வந்தார்கள். அப்படியே கொஞ்சம் நம் வாழ்வியலை பற்றி பார்ப்போம். இக்காலகட்டத்தில் எந்த கணவனும் தன் மனைவியை துணைவி தோழியாக நினைப்பதில்லை. அவள் படும் கஷ்டத்தில் துளி கூட பங்கெடுப்பதில்லை. சொல்ல போனால் ஏனைய கணவன்மார்களுக்கு தன் மனைவி வீட்டு வேலை செய்யும் வேலைக்காரியேதான். எதற்கெடுத்தாலும் குறை கூறுவது, சாப்பாட்டில் உப்பில்லை, காரம் அதிகம் என்று கூறுபவர்கள் அவள் எவ்வளவு சிரமப்பட்டு நமக்காகவும் நம் குழந்தைகளுக்காகவும் பணிவிடை செய்கிறாள், வீட்டு வேலைகள் அனைத்தையும் தனி ஆளாக செய்கிறாள் என்பதை உணர்வதே இல்லை. சில சமயங்களில் கணவன்மார்கள் மனைவிக்கு ஒத்தாசையாக இருக்க வேண்டும் என்பது மனைவியின் ஆசை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்ணும் உணவை ஒருபோதும் குறை கூறினதில்லை. அது எப்படி இருந்தாலும் சரி. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்போது ஒவ்வொரு ஆணின் மனதிலும் என்ன சிந்தனை ஓடிக்கொண்டிருக்கிறது என்று எனக்கு நன்றாக தெரியும். என்ன இந்த பொண்ணு மனைவிகளுக்கு மட்டும் சாதகமாக பேசுது, நம்ம வீட்டுக்குள்ள அவ படுத்துற பாடு எனக்கு மட்டும்தானே தெரியும் என்று ஒவ்வொருவரும் யோசிக்கிறீர்கள் என்று புரிகிறது. அன்பிற்குரிய தாய்மார்களே, அக்காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவிமார்கள் ஒரு நேரம் சாப்பிட்டும் ஒரு நேரம் சாப்பிடாமலும் வாழ்ந்து வந்தார்கள். இக்காலகட்டத்தில் நம்மை பற்றி நாமே சற்று சிந்தித்து பார்க்கலாம். தினமும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் தான் சாப்பாடு. வரும் பொழுது வெறும் கையோடு வந்தால் அந்த மனைவியின் முகம் எங்கேயோ போகும். கேட்பதை உடனே வாங்கி கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த அம்மா மூணு நாள் பேசவே பேசாது. இப்படி இக்காலகட்டத்தில் ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழ்வதற்கு பணம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. பணம் மட்டும் வாழ்க்கை அல்ல. நம் கணவர் நமக்காக தான் வெளியே சென்று பாடுபடுகிறார். நம் பிள்ளைகளை வளர்த்துவதற்காகவும் பள்ளிக்கூடத்தில் சேர்த்து படிக்க வைப்பதற்காகவும் அந்த மனிதன் எப்பாடுபடுகிறான் என்பதை ஒவ்வொரு பெண்ணும் உணர வேண்டும். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் குடும்பத்தில் மட்டுமல்ல, பணியாளர்கள், குழந்தைகள், அண்டை வீட்டார் என அனைவரிடமும் நல்ல முறையில் நடந்து கொண்டார்கள். தன் அண்டை வீட்டார் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பர் ஒரு இறை நம்பிக்கையாளராய் இருப்பதில்லை. அபுதரே, நீர் குழம்பு சமைத்தால் அதில் தண்ணீரை அதிகப்படுத்தி உங்கள் அண்டை வீட்டாருக்கு கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தினார்கள்.
أن رسول الله صلى الله عليه وسلم قال فوالذي نفسي بيده لا يؤمن أحدكم حتى أكون أحب من والده وولده. என்னுடைய உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது ஆணையாக உங்களில் ஒருவருக்கு அவரின் தந்தையையும் அவரின் மக்களை விட நான் அன்பானவராகும் வரை அவன் ஈமான் என்னும் இறை நம்பிக்கையாளராய் இருப்பதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத் என்ற பெயர் பெற்ற சமுதாயத்தில் உங்களையும் என்னையும் நம் மன்றாடி கேட்காமலே ஒரு அங்கமாக அல்லாஹ் ஆக்கியுள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஒன்றிற்காகவே நாம் வாழ்நாள் முழுவதும் வள்ளல் நபி மீது நேசம் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் தூக்கமில்லா இரவுகள் ஒன்றல்ல இரண்டல்ல, இருபத்தி மூணு வருட காலங்கள். இறை தூதரே, ஏன் தூங்காமல் புரண்டு புரண்டு படிக்கிறீர்கள் என்று அருமை மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டதற்கு, தூக்கத்தின் இரவுகள் தொலைந்து விட்டன ஹதீஜாவே என்று கூறி இறுதி மூச்சு வரை போராடினார்களே, யாருக்காக? உங்களுக்காகவும் எனக்காகவும் தானே. இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல, ஓர் ஆயிரம் நிகழ்வுகளை கூறிக்கொண்டே செல்லலாம். ஆகவே நாம் நம்முடைய குடும்பத்தார் விஷயத்திலும் மற்றவர்கள் விஷயத்திலும் நம் குணநலங்களை சீர்தூக்கி பார்த்து சீர்திருத்திக் கொள்ளவும், மேலும் நற்குணங்களை வளர்த்துக் கொள்ளவும், இறுதி நபியின் வாழ்வை அடிப்படையாக கொண்டு நம் வாழ்வை சீராக அமைத்துக் கொண்டு இறுதி மூச்சு வரை ஈமானை முழுமையாக கடைபிடித்து வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாரக்கல்லாஹ். இருபத்தி மூணு.